Hello friends, welcome to Spicy Singapore. சிங்கப்பூரில் நாங்கள் இருக்கிறது ஜூராங் வெஸ்ட் ஏரியா. பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு தான் நான் இன்றைக்கி போயிட்டுருக்கேன். வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் அங்கே போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அந்த மார்க்கெட் போகிறதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து நடந்து போனோன்னா 10 நிமிஷம் ஆகும். பஸ்ஸுலையும் போகலாம், இடையில 2 ஸ்டாப்பிங் இருக்குது. அவசரமாக அங்கே எதுவும் வாங்குற மாதிரி இருந்தால், அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட்டாக போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் பஸ் எடுக்கிறது. வீட்டுக்கும் கீழேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த ஒரு ஷாப்பிங் ட்ராலி தான் நான் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது. இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ட்ராலி ஃபுல்லாக திங்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா வரும்போது பஸ் எடுத்து வந்துடுவேன். பஸ்ஸில் எடுத்துகிட்டு வரதுக்கு இந்த ஒரு ட்ராலி தான் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம முன்னாடி தள்ளிட்டு போகிற மாதிரி உள்ள ட்ராலி. இதை பஸ்ஸில் ஏற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நம்ம தூக்கி தான் வைக்கணும். அதனால் இந்த ட்ராலியை நான் வீடு பக்கத்தில் உள்ள கடைகளுக்கு தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். மற்றபடி மார்க்கெட்டுக்கெல்லாம் அதுதான் நம்ம ஈஸியாக இழுத்துட்டு போகலாம். காலையில் சீக்கிரமே கிளம்பி போனால் வெயில் வர்றதுக்குள்ளே எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்துடலாம். அதோட அங்கே உள்ள வெட் மார்க்கெட்டில் எதுவும் நான்வெஜ் எல்லாம் வாங்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். மீனும் நிறைய வெரைட்டியில் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனிச்சுன்னா கூட்டம் அதிகமாகி எல்லாமே காலி பண்ணிடுவாங்க. 10-11 மணிக்குள்ளேயே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது ஜூராங் வெஸ்ட் ஸ்ட்ரீட் 91 இருக்குது. இதை நன்யாங் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் சிங்கப்பூரில் உள்ள ஒரு பெரிய மார்க்கெட்டு. இங்கே பர்மனெண்ட்டாகவும் சில கடைகள் இருக்குது. அதே மாதிரி டெம்பரவரியாகவும் நிறைய கடைகள் போடுவாங்க. இந்த மார்க்கெட் பற்றி நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட இந்த மார்க்கெட் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. இந்த இடத்த பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய ஃபுட் கோர்ட் இருக்குது. இந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற எல்லாரும் இங்கே சாப்பிட வருவாங்க. இது இங்கே பர்மனெண்ட்டாக உள்ள கடை தான், எப்போவுமே இருக்கும். இந்த கடை என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இதில் எல்லா விதமான காய்கறி பழங்களும் கிடைக்கும். இதை தாண்டி மார்க்கெட் உள்ளே போனோன்னா இன்னும் நிறைய கடைகள்லாம் இருக்கும். நான் ஒரே கடையிலே எல்லா விதமான காய்கறி பழமும் வாங்க மாட்டேன். மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எதில் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அங்கே தான் பார்த்து வாங்குறது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையிலையும் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். விலையில மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக சேஞ்சஸ் இருக்கும். இந்த கடையில் தக்காளியோட விலை ஒரு கிலோ $1.20 போட்டிருக்காங்க. மற்ற கடைகளில் பார்த்தோன்னா $1க்கும் கூட கிடைக்கும். பெரிய அளவுலலாம் ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. இந்த மாதிரி 20 காசு 30 காசு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இங்கே உள்ள எல்லா கடையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கினா தான் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்னைக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷான காய்கறி பழங்கள் இங்கே கிடைக்காது.
அன்னைக்கு எடுத்த ஒரு கிளிப்பு தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். சனி ஞாயிறில் விற்றது போக மீதம் உள்ளது தான் இருக்கும். அதை இந்த மாதிரி பேக்கெட் போட்டு ஒன்று ஒன்று $1ன்னு விற்பாங்க. மற்ற ஏரியாவில் உள்ள மார்க்கெட்லலாம் எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த மார்க்கெட்டில் திங்கட்கிழமை அன்னைக்கு இப்படி தான் கிடைக்கும். அப்புறம் செவ்வாயிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்பவும் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி பழங்கள் வந்துடும். இது எல்லாமும் கூட லெஃப்ட் ஓவர் உள்ளது தான். ஒவ்வொரு பேஸ்கெட்டும் $1. அப்படியே மார்க்கெட் உள்ளே வந்தோன்னா இந்த பக்கம் நிறைய டெம்பரவரியாக கடை போடுறவங்க இருப்பாங்க. இங்கெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கடை இருக்கும். நம்ம சூப்பர் மார்க்கெட்லலாம் தேடி கிடைக்காத ஒரு சில பொருளெல்லாம் கூட இவங்க கிட்ட கிடைக்கும். சின்ன சின்னதாக உள்ள எல்லா விதமான ஹவுஸ் ஹோல்டு திங்ஸும் இவங்க வச்சுருப்பாங்க. இந்த நாள் தான் இந்த கடை இருக்கும் அப்படின்னு நம்மளால் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு நாளில் ரேண்டமாக தான் இருக்கும். இங்கே கடை போடுறவங்களில் மோஸ்ட்லி எல்லாருமே சைனாக்காரவங்க. இன்றைக்கி இங்கே இருக்கிற இதே கடையை நாளைக்கு பார்த்தோன்னா இங்கே உள்ள வேறு ஏரியா மார்க்கெட்டில் இருக்கும். இங்கே இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால கடைகளும் அதிகமாக போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் சைனாவிலேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஹோல்சேலாக விற்கிறவங்க. ஏன்னா மோஸ்ட் ப்ராடக்டில் மேட் இன் சைனான்னு தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி செராமிக்ஸ் எல்லாம் நம்ம மற்ற இடத்துல வாங்குறத விட இங்கே ரேட்டு கம்மியாகவும் கிடைக்கும். அதோட டிசைனும் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். நான் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருந்ததுன்னா இங்கே வாங்கிடுவேன். இந்த மாதிரி பர்ஸு, ஹேண்ட்பேக் எல்லாம் விற்கிறவங்க இந்த மார்க்கெட்டில் எப்படியும் வாரத்துக்கு 4 நாளாவது இருப்பாங்க. நானும் எப்போவும் ஒரே மாதிரி கிழமையில் மார்க்கெட் வரமாட்டேன். டிஃப்ரெண்ட்டான நாளில் தான் வருவேன். சில நாளைக்கு புதன், வியாழன், வெள்ளி அந்த மாதிரி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் உள்ள எல்லா டைப்பு ஹேர் அக்சசரிஸும் இங்கே நல்லா சீப்பாக கிடைக்கும். இங்கே இளநீர்லாம் எப்போவுமே கிடைக்கும். இதெல்லாம் தாய்லாந்துலேருந்து வர்றது, நல்லா பெருசாகவும் இருக்கும். ஒவ்வொன்றோட விலை $2. இங்கே உள்ள சைனீஸ் எல்லாம் இந்த மாதிரி இளநீர் வாங்கும்போது அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டு தேங்காயை அப்படியே தூக்கி போட்டுட்டு தான் போகிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யாராவது ஒரு சில பேர் மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க. நான் போன அன்னைக்கு அந்த இளநீர் கடைக்கும் பக்கத்தில் உள்ள இடத்துல இந்த மாதிரி செருப்பெல்லாம் ஒரு சைனீஸ் லேடி வச்சு வித்துட்டு இருந்தாங்க. இதோட விலையெல்லாம் ஒவ்வொரு பீஸும் $10ன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விற்கிறதுல ஒரு சிலதெல்லாம் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். இங்கே உள்ள மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போவுமே கிடைக்கிற ஒன்றுன்னா அது பலாப்பழம் தான். எல்லா சீசன்லேயுமே அவைலபிளாக இருக்கும். 1 கிலோ பழத்தோட விலை இங்கே $7. நம்ம ஊர் பணத்துக்கு கிட்டத்தட்ட 500 ரூபாய் கிட்ட வரும். இங்கே உள்ள எல்லா கடையிலையுமே ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். நான் பிள்ளைங்க கேட்டாங்கன்னா எப்போவாவது வாங்குவேன். அப்புறம் இந்த மாதிரி செடிகளும் இங்கே அப்பப்போ கிடைக்கும். முன்னாடியெல்லாம் இந்த மார்க்கெட்டில் சின்னதாக ஒரு நர்சரி இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, அந்த கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் மார்க்கெட் வர டைமில் இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிட்டு போவோம். 2 மாதத்துக்கு முன்னாடி கூட துளசி, ரோஸ்மேரி எல்லாம் இந்த மாதிரி மார்க்கெட்டில் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஒரு ஆர்கிட் செடி வந்து இன்டோர் பிளான்ட் தான். ஆனாலும் என்னன்னு தெரியலை, நாங்கள் ஒரு 2 டைம்ஸ் இதை வாங்கி வச்சு பார்த்துட்டோம். புதுசாக அந்த செடியில் எதுவும் துளிர் வராமல் அப்படியே காஞ்சு போயிடுது. அன்னைக்கு அந்த செடி வச்சுருந்தவர்கிட்ட அதை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு அவர் ஒரு டிப்ஸு சொன்னார்.
இதில் உள்ள பூவெல்லாம் லைட்டாக வாட ஆரம்பித்ததும் அதை அந்த ஸ்டெம்மோட சேர்த்து கட் பண்ணி விட்டுறணுமா, அப்போ தான் புதுசாக துளிர் வரும்னு சொன்னார். இவ்வளோ நாளாக எனக்கு அதை பற்றி தெரியலை, மேபி அதுதான் ரீசனாக இருந்திருக்கலாம். இதோட விலையெல்லாம் ஒவ்வொன்றும் $15. இந்த மார்க்கெட்டில் வீக் டேஸை தவிர சனி ஞாயிறுலலாம் இந்த இடம் ஃபுல்லாகவே கடை தான் இருக்கும். அந்த 2 நாளும் காய்கறி பழம் எல்லாமும் மற்ற நாளை விட நல்ல சீப்பாகவே கிடைக்கும். சனி ஞாயிறில் நான் அதிகமாக வர்றதில்லை, ஏன்னா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும். நான்வெஜ் இங்கே வாங்குறதா இருந்தால் அதை மட்டும் வாங்கிக்கிட்டு அப்படியே போயிடுறது. அன்னைக்கு என் பையனுக்கு ஸ்கூல் லீவுங்கிறதுனால வீட்டில் தான் இருந்தான், அதனால் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். பிள்ளைங்க எப்போவுமே என் கூட மார்க்கெட் பக்கம் வரவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம இங்கே வந்தோன்னா எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகும். பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமையெல்லாம் இருக்காது. இந்த இடத்துல தான் வெட் மார்க்கெட் இருக்குது. வரிசையாக நிறைய கடைகள் இருக்கும். எல்லா விதமான நான்வெஜ்ஜுமே இங்கே கிடைக்கும். இங்கே இருக்கிற மீன் கடைக்கும் ஆப்போசிட்டில் தான் டோஃபு விற்கிறவங்க இருப்பாங்க. இந்த வெட் மார்க்கெட்டில் 2 இடத்துல இந்த மாதிரி விற்பாங்க. இது எல்லாமும் ஃப்ரெஷ் ஹோம்மேடு டோஃபு தான். இங்கே உள்ள வெட் மார்க்கெட்டில் 3 மீன் கடை இருக்குது. என் பையனுக்கு இந்த ஒரு வாவல் மீன் மட்டும்தான் பிடிக்கும். அதனால் மீன் வாங்கும்போது கண்டிப்பாக இதை எப்போவுமே வாங்கிடுவேன். 2 மீனும் 1 கிலோ அளவு இருக்கும். ஒரு மீனோட விலை $6. இவங்கக்கிட்ட க்ளீன் மட்டும் பண்ணி வாங்குவேன். வீட்டில் தான் கொண்டு போய் கட் பண்ணிக்கிறது. வஞ்சிர மீனும் இங்கே எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இது ஒரு துண்டோட விலை $10. இங்கே உள்ள $1ங்கிறது நம்ம ஊர் பணத்துக்கு இப்போதைக்கு 67 ரூபாயாக இருக்குது. இங்கே இருக்கிறது எல்லாம் கடல் மீன் தான். எல்லா மீனோட பேரும் எனக்கு தெரியாது. ஒரு சிலது மட்டும்தான் தெரியுங்கிறதுனால அது மட்டும்தான் வாங்கி சமைச்சிருக்கேன். மற்றதெல்லாம் வாங்கினதில்லை. நண்டோட விலையெல்லாம் இன்றைக்கி 1 கிலோ $15. இது எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இறால் மட்டும்தான் விலை ஒவ்வொரு நாளைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். சில நாளைக்கு கிலோ $11, அப்புறம் 12, அந்த மாதிரி 13, 14 வரைக்கும் இருக்கும். மேக்ஸிமம் 14 தான், அதுக்கு மேலே இருக்காது. இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுருக்கிற மீனெல்லாம் ஒன்று $4, 3 வாங்கணுன்னா $10. எந்த வெரைட்டி மீன் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். மீன் வாங்குறதா இருந்தால் நான் ஃபஸ்ட்டு வெட் மார்க்கெட்டுக்கு தான் வருவேன். மீனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் காய்கறி பழம்லாம் வாங்குறது. ஏன்னா இங்கே உள்ள வெட் மார்க்கெட்டில் எப்போவுமே மீனெல்லாம் சீக்கிரமாகவே விற்றுரும். 10-11 மணிக்குள்ளேயே எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி ஒரு கடையில் இந்த லாப்ஸ்டரும் வச்சுருந்தாங்க.
இந்த இடத்துல ஒரு சைனீஸ் பாட்டி நியூஸ் பேப்பர்லாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. தினமுமே அவங்க இருப்பாங்க. இங்கே உள்ள எல்லா லாங்குவேஜ் நியூஸ் பேப்பரும் அவங்க வச்சுருக்காங்க. ஒரு பேப்பரோட விலை 50 காசு. இங்கே ஒரு இடத்துல டெம்பரவரியாக போட்டிருந்த ஒரு கடையில் நிறைய பேர் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு வரலான்னு போனேன். அங்கே ஒருத்தர் ஹேண்ட்பேக்கெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தார். நிறைய மாடல் பேக் இருந்துச்சு. எதை எடுத்தாலும் $5 தான். இதே மாடல் பேக் எல்லாமும் போன வாரம் ஒரு சைனீஸ் லேடி விற்றுட்டு இருந்தாங்க. அவங்க ஒவ்வொன்றும் $10 விலை போட்டிருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ஒரு சில பேக்கெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே இந்த இடத்துல நின்னாச்சு. எனக்கு அதில் ஒரு 3 பேகு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாங்காமல் வரவும் மனசு இல்லை. சரின்னு மூணையுமே வாங்கிட்டேன். இந்த மாதிரி ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அப்புறம் ஹனிகோம்பு பாத்திரம்லாம் சில நாளைக்கு விற்பாங்க. அப்புறம் இந்த மார்க்கெட்டில் துணிக்கடை எப்போவுமே நிறையா இருக்கும். எந்த நாளில் வந்தாலும் ஒரு 2-3 கடையாவது கண்டிப்பாக இருக்கும். இங்கே ஒரு நாய்க்குட்டியை அழகாக ப்ராமில் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல இங்கே உள்ள முஸ்லீம் ஃபுட்டெல்லாம் ஒரு லேடி வச்சு விற்றுட்ருப்பாங்க. இது தினமுமே இங்கே இருக்கும். இந்த வழியாக வேலைக்கு போகிறவங்க இவங்கக்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஹேர் அக்சசரிஸ் எல்லாம் விற்கிற கடை ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2வது இருக்கும். எந்த நாளில் வந்தோன்னாலும் இந்த மாதிரி கடை வச்சுருப்பாங்க. இங்கே மோஸ்ட்லி எல்லாமே எதை எடுத்தாலும் $1 அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வெளியில் உள்ள கடையில் வாங்கினோன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே கம்மி தான். இந்த மார்க்கெட்லேயும் சிங்கப்பூர் பூல்ஸோட ஒரு பிரான்ச் இருக்குது. இங்கே தான் லாட்ரி சீட்டெல்லாம் எடுப்பாங்க. இங்கே அதிகமாக இருக்கிறதுனா இந்த மாதிரி டெம்பரவரியாக போடுற ட்ரெஸ் கடைகள் தான். வர்ற வழியில் இங்கேயும் ஒரு கடையில் ஒருத்தர் ஹேண்ட்பேக்கெல்லாம் விற்றுட்டு இருந்தார். இங்கே ஒன்று $4, 3 பீஸ் வாங்கினா $10ங்கிற மாதிரி விலை போட்டிருந்தாரு. ஏற்கனவே 3 இது வாங்கியாச்சு போதும்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு வந்துட்டேன். இது எல்லாமும் ஒரே மெட்டீரியலில் உள்ளது. ஆனால் டிசைன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி மார்க்கெட் வந்தோம்னா நம்ம வாங்குறோமோ இல்லையோ எல்லா கடையிலையும் ஒரு கிளான்ஸ் பார்த்தா தான் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். இங்கே உள்ள ஒரு சில காய்கறி கடையிலலாம் நம்ம ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. காசு கையில் கொடுத்து தான் வாங்கணும். அதனால் நம்ம கையில் எதுவும் பணம் இல்லைன்னா இங்கே இருக்கிற ஏடிஎம்லையும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துலையும் பிரைம் சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. முட்டை, தயிர், பால் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கடையில் தான் வாங்குறது. எங்கள் வீடு பக்கத்துலேயே இந்த பிரைம் சூப்பர் மார்க்கெட்டோட பிரான்ச் ஒன்று இருந்தது. இப்போ எம்ஆர்டி வேலை நடக்கிறதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே வரும்போது தேவையான பொருளை வாங்கிக்கிறது. நான் அந்த கடைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா இந்த ஹேண்ட்பேக் விற்கிற இடத்துல கூட்டம் அதிகமாயிடுச்சு.
நான் எப்போவும் மார்க்கெட் வரும்போது எல்லா கடையும் ஒரு தடவை விசிட் பண்ணிவிட்டு அப்படியே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவேன். இந்த பேஸ்கெட்டில் எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் $1 தான். தினமுமே 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இந்த காய்கறி எல்லாமும் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் எடுத்து வச்சு ஆஃபரில் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. கொய்யக்காய் எப்போவுமே ஒரு கிலோ $3ங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். என் பொண்ணுக்கு தினமும் கொடுப்பேன். அதனால் வர்றப்போல்லாம் இதில் கொஞ்சம் எடுத்துடுறது. இந்த ஒரு கடையில் சிங்கப்பூர் ஃபார்மில் விளைஞ்ச கீரை கிடைக்கும். 3 கட்டோட விலை $1ன்னு போட்டிருப்பாங்க. இன்றைக்கி என்னவோ அந்த கீரையெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அதனால் என்ட்ரன்ஸில் பார்த்த கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே உள்ள கடையில் கொஞ்சமாக வெண்டைக்காய், தக்காளி அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இது நம்ம மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு பார்த்த கடை தான். இங்கே எப்போவுமே கீரை நிறையா வச்சுருப்பாங்க. கீரை, வெள்ளரிக்காய், அப்புறம் பலாப்பழம் அதெல்லாம் இந்த கடையில் வாங்கினேன். மார்க்கெட்லேயே ரொம்ப நேரம் ஆனதுனால வெயில் பயங்கரமாக வந்துருச்சு. அதனால் பஸ் ஸ்டாப்புக்கு தான் போயிட்டு இருந்தோம். நான் எப்போவுமே இந்த ட்ராலி ஃபுல்லாகிற மாதிரி திங்ஸ் வாங்கிட்டேன்னா பஸ் எடுத்து தான் வீட்டுக்கு போவேன். ஏன்னா இந்த மாதிரி வெயிலில் அந்த ட்ராலியை இழுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடும். அதோட வீட்டில் போய் சமைக்கிற வேலையும் இருக்கும். 2 ஸ்டாப் தான் இடையில இருக்குது. வீடு பக்கத்துலேயே போய் இறங்கிக்கலாம். பஸ் எடுத்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நான் அந்த மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த பேக் எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். இந்த ஒரு பேக்கை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாகவும் இருந்துச்சு. அதோட இந்த மெட்டீரியல் ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு ஃபைன் குவாலிட்டியில் இதோட ஜிப்பரெல்லாம் நல்ல ஸ்மூத்தாகவும் இருந்துச்சு. சில பேக்கில் ஒரே மாதிரி 2-3 பீஸ் வச்சுருப்பாங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அதனால தான் நான் எடுத்துட்டேன். இதோட ஸ்ட்ராப் எல்லாம் பார்த்தோன்னா நல்லா திக்காக குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. வெறும் $5 இந்த மாதிரி பேக்கெல்லாம் நம்ம வேற எங்கேயும் வாங்க முடியாது. இது நல்ல ஒர்த்து தான். அடுத்து இந்த ஒரு பேகு. இது வந்து பர்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்ட் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல்லையும் ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது. அவங்க குவிச்சு வச்சுருந்ததில் தேடி கண்டுபிடிச்சி தான் இதை எடுத்தேன். இது உள்ள ஒரு செயினும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டைலுக்காக மாட்டுறதுன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த ஒரு பேக் தான். இதை வாங்குவோமா வேணாமான்னு யோசிச்சு கடைசியில் விட்டுட்டு வர மனசு இல்லாமல் வாங்கிட்டேன். இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலாக இருந்துச்சு. நிறையா ஜிப்பரும் கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இதோட ஸ்ட்ராப்பு தான். இது மட்டும் தனியாக வாங்கினாலே எப்படியும் $5க்கு மேலே தான் வரும். இதோட குவாலிட்டி அப்புறம் இந்த கலர் காம்பினேஷன்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி பேக்கெல்லாம் $5க்கு வெளியில் வேறு எங்கேயும் இங்கெல்லாம் வாங்க முடியாது. இந்த மாதிரி அப்பப்போ வெளியில் போகும்போது கிடைக்கிறதெல்லாம் வாங்கி வைக்கிறது. சிலதை நான் இங்கே யூஸ் பண்ணுவேன், சிலதை ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறது. ஒரு சில காய்கறி, பழம், அப்புறம் மீன் எல்லாமும் தான் இன்றைக்கி நான் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.